ஆ சொல்லுங்க.
அதோட கூட சேர்த்து ரெண்டு நாலு
ஆ வருது வருது, அதான் அதான் வருது சார். இந்த மாதிரி உங்களுக்கு வராது, எந்த ஜாதகத்திலும் இதே மாதிரி வராது. பிராக்டிக்கலா எப்படி வரும்னு அதையும் நான் அதுக்கு தான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஜாதகத்தை கொண்டாந்து கொடுத்துருக்கேன் நான். ஓகே, பிராக்டிக்கலா எப்படி வரும்னா ஆறாவது விட ரெண்டு எட்டு தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு ஏழாவது வீடு அந்த பாவத்தை கட்டுப்படுத்த சொல்லியிருக்கோம் இல்லையா? உதாரணத்துக்கு ரெண்டு எட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டாவது பாவத்துடைய தன்மை கட்டுப்படுத்திடும். அதாவது ரெண்டு எட்டுங்கிறது பரவாயில்லை, ஆனா கொஞ்சம் வேலையில கொஞ்சம் ஸ்ட்ரெயின் இருக்கும், பரவாயில்லை. வெறும் எட்டை விட ரெண்டு எட்டு பரவாயில்லை. ஆனா ஆறாவது விட ரெண்டு தொடர்பு கொள்றது நல்லதா, ஆறாவது விட ரெண்டு எட்டு தொடர்பு கொள்றது நல்லதா சார்?
ரெண்டு எட்டு
இது நல்லதா இது நல்லதா சார்?
ரெண்டு ரெண்டு நாலு.
ரெண்டு தான் நல்லது. எட்டுங்கிறது கொஞ்சம் செய்கூலி சேதாரம். ஒன்னா எழுதுருங்க, எட்டு பன்னெண்டு என்பது செய்கூலி சேதாரம். ஏன்னா நீங்க எல்லாம் பேப்பர் விரிச்சு பார்த்தோன்னே எல்லா இடத்துலையும் அதானே வருது, பெரிய பெரிய பேனரா. செய்கூலி சேதாரம்னா என்ன சார்? நான் சொல்லணுமா தெரியுமா உங்களுக்கு எல்லாருக்கும்? பத்து பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் வரலாம். வெறும் பியூரா வர்றது இது. இந்த எட்டு பன்னெண்டுங்கிறது செய்கூலி சேதாரம். வெறும் எட்டு பன்னெண்டு வெறும் சேதாரம் தான், அங்க எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. ரெண்டு ரெண்டு எட்டுன்னு வரும்போது கொஞ்சம் வரும். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா நாலு எட்டுன்னு வந்தா இங்க பிரச்சனை அதிகமாகும். ஏன்னா எட்டாவது வீட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது ரெண்டு, அந்த ரெண்டு இங்க இல்லை. அப்போ இங்க வேலை பளு ரொம்ப அதிகமா இருக்கும், வேலை வேதனைகள் ரொம்ப அதிகமா இருக்கும். ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஓகேங்களா? இந்த எட்டு வரும்போது கூட ரெண்டு வந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணிடலாம் சார். அப்படி வராம இருந்தா கொஞ்சம் பிரச்சனை. அதான் எப்பொழுதுமே சார் நல்ல சக்தி தீய சக்தின்னு இருக்கு இல்லையா, எப்பவுமே இந்த தீய சக்திக்கு பவர் கொஞ்சம் அதிகமா இருக்கும், நல்ல சக்தி கொஞ்சம் பவர் கொஞ்சம் கம்மி தான் சார். ஒரு திருவிழாவில் ஒரு லட்சம் பேர் கலந்துக்கிறாங்க, பத்து பேர் கன்னு வச்சிருக்கான், ஒவ்வொரு கண்ணுலையும் ஒரு குண்டு தான் இருக்கு. யாரை சுட போறான்னு தெரியல. எவ்வளவு போலீஸ்கார் தேவைப்படுது சார்? பத்து போலீஸ் இருந்தா போதுமா? என்ன சார்? ஆயிரம் போலீஸ் தேவைப்படும் சார். சும்மா நேரத்துக்கு ஆயிரம் போலீஸ் வராங்க. பத்து பேர் உள்ள வந்துட்டாங்கன்னா இந்த இந்த ஒரு லட்சம் பேருக்கு இந்த பத்து பேரை பத்து பேருக்காக அந்த ஒரு லட்சம் பேரை செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி, ஏன்னா அந்த அளவுக்கு இந்த தீய சக்திக்கு வீரியம் இருக்கு. ஒரு திருடனையும் போலீஸையும் ஒண்டி கொண்டி சண்டை போட்டா யார் ஜெயிப்பாங்க சார்? திருடன் தான் ஜெயிப்பான். எப்பவுமே நல்ல சக்திக்கு பவர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் சார். நம்ம நீங்க சொல்ற மாதிரி இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது நான் என்ன சொல்லியிருக்கேன், மென்மையானம் தானே சொல்லியிருக்கேன். ஒன்னு அஞ்சு ஒன்பது மென்மையான, எப்பவுமே தீய சக்திக்கு தான் பவர் அதிகமா இருக்கும், நல்ல சக்திக்கு இயற்கையாக பவர் கம்மி தான். ஏன்னா நல்ல சக்தி சில சென்டிமெண்டா இயங்கும், தீய சக்தி அந்த சென்டிமெண்ட்லாம் கிடையாது. ஓகேங்களா? அந்த வகையில உங்களுக்கு ரெண்டு, அதாவது நாலு எட்டு பத்துன்னு வந்ததுன்னா என்னன்னா இந்த ஆறாவது இந்த எட்டாவது வீடு எல்லா பாவத்தையும் கொஞ்சம் சீ சீர்குலைச்சிடும். அப்ப நிறைய பணம் வரும், அனுபவிக்க முடியாது, நிறைய டென்ஷன் இருக்கும், கடன் இருக்கும், வலி இருக்கும், வேதனை இருக்கும். ஆனா அந்த எட்டு மட்டும் வரல அப்படின்னா கிட்டு கிட்டு கிட்டுன்னு பொருளாதாரம் உயரும்.
எட்டுன்னு வரும்போது என்னன்னா எதனா ஒரு விஷயத்துல போய் சிக்கிக்குவார், ஒரு பிரச்சனையை அனுபவிச்சிருவார். புரியுதா பாருங்க. ஆனா அது எட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ரெண்டு இங்க வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா எட்டு இழுத்து பிடிச்சிக்கிறது. அதே மாதிரி பன்னெண்டுன்னு வரும்போது பன்னெண்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆறு வந்துச்சுன்னா இந்த பன்னெண்டாவது பாவத்தை ஆறு இழுத்து பிடிச்சிக்கும். Okay sir. அதே மாதிரி நமக்கு உத்தியோகத்துக்கு ஐந்து ஒன்பதாவது பாவம் உத்தியோகத்தை ரொம்ப கெடுக்கிற பாவம். உத்தியோகம், தொழில், பொருளாதாரம் இதெல்லாம் வந்து ஐந்தாவது பாவம் ஒன்பதாவது பாவம் முழுக்க முழுக்க கெடுக்கிற பாவமா இருக்கும். ஆனா ஐந்து பதினொன்னு அப்படின்னும் போது என்ன ஆகும்னா அது நல்ல அமைப்பு ஓரளவுக்கு இந்த ஐந்தாவது கிட்ட கண்ட்ரோல் பண்ணிடும், பாதியா பிரிச்சிடும். அதாவது ஒவ்வொரு பாவத்திலையும் அகம் சார்ந்த காரகம் புறம் சார்ந்த காரகம் இருக்கு சார். ஐந்தாவது வீடுன்னு எடுத்தீங்கன்னா கவர்ச்சி அப்படின்றது அகம் சார்ந்த காரகம். ஆனா வேலை இல்லை அப்படிங்கிறது புறம் சார்ந்த காரகம். ஏன் வேலை இல்லைங்கிறது புறம் சார்ந்த காரகம் சொல்றேன்னா இது ஆறுக்கு பன்னெண்டு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது இது அகம், வேலை இல்லை அப்படிங்கிறது புறம் சார். ஓகேங்களா? இப்ப நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இந்த சப்தம பாவங்களை பொறுத்த வரைக்கும் அகம் சார்ந்த விஷயத்தை வலுப்படுத்தவும் சொல்லியிருக்கோம், புறம் சார்ந்த விஷயத்தை கட்டுப்படுத்தவும் சொல்லியிருக்கோம். நேற்று நேற்று காலைல சொன்னேன்னா சார், நான் மீண்டும் ரிப்பீட் பண்றேன் உங்களுக்கு. ஏன்னா அதாவது இந்த சப்தம பாவங்கள் என்பது அகம் சார்ந்த விஷயத்தை கட்டுப்படு கட்டுப்படுத்தாது, புறம் சார்ந்த விஷயத்தை கட்டுப்படுத்தும். இல்ல? அதாவது குழந்தை பிறப்பு அப்படின்னா அது ஐந்தாவது பாவம், அது அகம் சார்ந்தது. அது கூட பதினொன்று வரும்போது குழந்தை பிறப்பை கட்டுப்படுத்துவதுன்னு எடுத்துக்கூடாது. அதாவது நம்ம நேற்று ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு ஏழாவது பாவம் அந்த பாவத்தை கட்டுப்படுத்தும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொன்னா இல்லையா சார்? எனக்கு
ஏழாம் பாவம் மட்டும் அகம் சார்ந்த இதை வளர்க்கும்.
ஆஹ் அகம் சார்ந்ததை வளர்க்கும், புறம் சார்ந்ததை கட்டுப்படுத்துன்ற மாதிரி சார். அதாவது பத்து அப்படிங்கிறது தொழில் சார், அந்தஸ்துன்னு சொல்லக்கூடியது. கூட நாலு பத்துன்னு வர்றா என்ன ஆகும்னா நம்ம தொழில் வந்து பாதியா பிரியும். அப்படின்னா போட்டி தொழில் பேரு. நம்மள மாதிரி இன்னொருத்தர் தொழில் செய்யறது குறிக்கும். அதே மாதிரி மூணாவது வீடு, நீங்க செல்போன் எடுத்து டயல் பண்ணி ஒருத்தருக்கு ரிங் அடிச்சுட்டே இருந்தா மூணாவது பாவம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அவர் அலோன் எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா ஒன்பதாவது பாவம் வேலை செய்யும். அப்ப மூணு ஒன்பதுனா ஒருவருக்கு ஒருவர் தகவலை பரிமாறிக்கொள்ளுதல். நீங்க லெட்டர் போடுறீங்கன்னா அது ஒன்பது மூணாவது வீடு. நீங்க லெட்டர் ரிசீவ் பண்றீங்களா அது ஒன்பதாவது வீடு. ஏன்னா நம்மோடு தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்களை ஏழாவது பாவம் குறிக்கும். ஏழுக்கு இது மூணாவது பாவமா வரும். ஓகேங்களா? அப்ப தகவல் தொடர்பு மூணாவது பாவம்.
ஏழுக்கு அது மூணாம்.
அதாவது நாம த நாம கடிதம் அனுப்புனா அது மூணாவது பாவம் சார். நமக்கு ஒரு கடிதம் வந்தா அது ஒன்பதாவது பாவம். மூணு ஒன்பதுங்கிறது நாம் அனுப்பிச்ச க கடிதத்துக்கு பதில் கடிதம் வருது. இல்ல ஒருத்தர் கடிதம் அனுப்பின கடிதத்துக்கு நாம பதில் கடிதத்தை அனுப்புறது. இந்த மாதிரி இந்த சப்தம பாவங்கிறது நிறைய. இது எல்லாமே என்னுடைய புக்கில் அங்கங்க நிறைய இருக்கும் சார்.
இந்த புக்கில் அங்கங்கே இந்த காரகங்கள் அப்படிங்கிறது இருக்கும் ஆக்சுவலாக. அதை நீங்கள் உட்காந்து பொறுமையாக, ஏன்னா இந்த ரெண்டு நாள் கிளாஸுங்கிறது நிச்சயம் பத்தாது. ஏன்னா உதாரணத்துக்கு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி படித்தவங்களும் இன்னும் என்கிட்ட வந்துட்டு தான் இருக்காங்க. மாதம் மாதம் ஒரு மீட்டிங் நடத்துவேன். கிட்டத்தட்ட அறுபது பேர் எங்கள் வீட்டில் ஒவ்வொரு மாதமும் மூணாவது சனிக்கிழமை மீட்டிங் நடத்துவோம். அறுபது பேர் கிட்ட வருவாங்க. இதில் மாதம் மாதம் ரெகுலராகவே வந்துட்டு, ஏன்னா அது நாளுக்கு நாள் நம்ம நாலேஜ் அப்டேட் பண்ணிக்கணுங்கிறதுனால குடும்பமான வரைக்கும் அந்த புக்கெலாம் வாங்கி படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் வரும் சார் இந்த மாதிரி காரகங்களை. ஏன்னா இன்றைக்கி நான் வந்து ப்ராக்டிக்கல் கண்ணோட்டத்தில் எடுக்கிறதால, ஏன்னா உங்களுக்கு நேரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால இந்த ப்ராக்டிக்கல் கண்ணோட்டத்தில் இருக்கிறதால இந்த விஷயத்தெல்லாம் புக்கில் இருக்கும், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே சார், அதாவது இந்த நாலு செக்ஷன் தான் சார் ஆக்சுவலாக. இந்த நாலு செக்ஷனில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாலு பத்து நல்லது, ஒன்று மூணு ஏழு பதினொன்று கெட்டது, இந்த இதுவும் நல்லது ஆக்சுவலாக. ஐந்து ஒன்பது எட்டு பன்னெண்டும் கெட்டது. ஐந்து ஒன்பதுன்னு வரும்போது ஐந்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது பதினொன்று, ஒன்பதை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது எது சார்? ஒன்பதை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது ஆ மூணு. ஓகேங்களா? அதே மாதிரி எட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது ரெண்டு, பன்னெண்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது ஆறு. அவ்வளவுதான் சார். அது வந்தா இதை கட்டுப்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதுக்கு வீரியம் அதிகமா போயிடும். அது ஒரு குடம் பால்ல ஒரு டம்ளர் விஷத்தை கலக்கும் போது அந்த பால் பயன்படுத்தாமே பயன்படுத்தவே முடியாது. ஆனா விஷத்தோட தன்மை வந்து பார்த்தீங்கன்னா அளவு கம்மி தான். ஒரு மூட்டை அரிசியில நூறு கிலோ இருக்கிற ஒரு மூட்டை அரிசியில ஒரே ஒரு கல் ஒரு ஒரே ஒரு கிலோ கல்லை கலந்துச்சுன்னா என்ன ஆகும்? அந்த அந்த அரிசியை பயன்படுத்தவே முடியாது. அந்த மாதிரி இந்த எட்டு பன்னெண்டுங்கிறது இங்க ஏதாவது ஒன்றுத்துல போய் ஜாயிண்ட் ஆகும்போது ஒரு சிக்கல் இருக்குதான் செய்யும், ஒரு போராட்டம் இருக்குதான் செய்யும். ஓகே சார், அதனால நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், கொடுப்பனை அப்படிங்கிறத முதல்ல பாக்குறோம் சார். இந்த கொடுப்பனையை பார்த்துட்டு தான் நம்ம எல்லா விஷயத்தையும் அனுபவிக்கிறோம், எல்லா விஷயத்தையும் நம்ம தீர்மானிக்கிறோம். அந்த கொடுப்பனைங்கிறது பல விஷயத்தை நமக்கு சொல்லணும். உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட